ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. உடையவரின் உபதேச மொழிகள், சரம சந்தேசம், விரோதி பரிகாரங்கள், தொகுப்பு, விளக்கம். உபாயாந்தர நிஷ்டரான புருஷர்களை விலக்கி எம்பெருமானே உபாயம் என்னும் அத்தியவசாயமான பிரபத்தியில் ஈடுபாடுடையவர்களோடேயே சகவாசம் பண்ண வேணும். கர்மயோகம், ஞானயோகம், பக்தியோகம் இவை வைதிகமான உபாயங்களாகிலும் ஸ்வப்பிரவருத்தி தனது முயற்சியை அடிப்படையாக கொண்டவை. ஆதலால் பாரதந்திரியமே உருவான ஆத்மஸ்வரூபத்துக்கு முரணானவை. கர்மயோகம் மோக்ஷாபயோகியான பலன் கருதாத கர்மயோகமாக வேணும். குறிப்பிட்ட பலன்களை உத்தேசித்து செய்யும் கர்மாக்களும் உண்டு. இவை பந்தஹேது என்று சொல்லாமலே தெளிவ. கர்மஞான பக்திகள் பிராபகாந்தரங்கள் என்று தள்ளுவதை சரம ஸ்லோகத்தில் சர்வதர்மான் பரித்யஜ்ய என்று பகவானே நியமித்துள்ளது காண்க. அவனே மாமேகம் மாமேவ சரணம் ரஜ என்று நியமிப்பதால் இந்த நிஷ்டையுடையவர் மட்டுமே சதா சகவாச யோக்கியராவர். ரகசியத்ரயங்களின் சாரார்த்தங்களை நன்கறிந்தவர்களாய் தத்வத்ரயங்களைப் பற்றி தெளிவான அறிவுடையவராயுமுள்ள மகா பாகவதர்களோடே சதா சகவாசம் பண்ண வேண்டும். முப்பத்து நான்காம் வார்த்தை, அதன் விவரணம் காண்க. ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஆறு லக்கமிட்ட வார்த்தைகளோடும் தொடர்புள்ளது காண்க. எம்பெருமானே உபாயம், அவனே ரட்சகன், சர்வ பலப்பிரதன், அவனை மகிழ்விக்கும் தாஸ்யமே பரம புருஷார்த்தம் என்பவை ரகசியத்ரயங்களினால் நாம் அறிபவை. தத்வத்ரய ஞானமில்லையாகில் ரகசியத்ரயங்களையும் தெளிய அறிய முடியாது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.